பைத்தியகாராக்கள் மாதிரி பேசப்படாது. மறந்த நடந்ததை மறந்து நிகழ்காலத்தை நினைத்து பேசுவதால் தான் நம்மட தமிழினத்தை வந்து இன்றைக்கு அதை அர்ச்சுனா ராமநாதன் சொல்லுவார், ஒரு இதில் சொல்லியிருக்கிறார், எங்கட சனம் வந்து பழச மறந்துடும், எங்கட சனம் வந்து மன்னிப்பு, அதாவது ஏதோ ஒரு காரணம் சொல்லுவார், அதனால் எங்கட சனத்தை இன்றைக்கு வரைக்கும் குட்டி ஆள்றாங்கண்டு. எல்லாரும் ஒன்றை உணர்ந்து கொள்ளணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இன்று நீங்கள் விமானப்படையாவது சரி, என்னோட ஒரு சில ஆட்கள் கேட்டிருந்தாங்க, என்ன நீங்கள் எல்லாருக்கும் ஒரு நாட்டில் ஒரு அனர்த்தம் ஏற்பட்டால், ஒரு நிகழ்வு ஏற்பட்டால், ஒரு போராட்ட இழிவு இது படுகொலை ஏதோ ஒரு அனர்த்தம் ஏற்பட்டு ஒரு ஆள் உயிர் இருந்தால் அதுதான் வந்து வீரிய போடுறோம், நீங்கள் இதுக்கு போடலையாண்டு என்னோட பல பேர் பேசினலாக கேட்டிருந்தாங்க. ஒன்றை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இன்று வந்து உலங்கு வானூர்தி, அதாவது ஹெலிகாப்டர் மூலமாக விழுந்து மரணடைந்தவர்களாக இருந்தாலும் சரிதான், ஆறாக இருந்தாலும் சரிதான், அன்று அதே உலங்கு வானூர்தி வானூர்தி ஹெலிகாப்டர் ஊடாகத்தான் எமது வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் உள்ள தமிழ் மக்களை நானும் பாதிக்கப்பட்டேன். நானும் வந்து டெலி வந்து அடிக்கும், நல்லா பணிஞ்சு வந்து பெரிய பெரிய கலிபர் போன்ற பெரிய பெரிய ரவுண்ட்ஸுகளால் தாக்கும்போது, டெலி பணிஞ்சு வந்து தாக்கும்போது வவுணதீவு பிரதேசத்தில் டெலி வந்து அடிக்குதுன்னு சொல்லி ஒரு கூடாரத்திலிருந்து மற்ற கூடாரத்துக்கு ஓடும்போது அந்த நாங்கள் ஓடுற அந்த வழியை கண்டு அடிப்பாங்க. பொதுமக்கள் நாங்கள் சாமானோட ஓடுவோம், ஆனால் டெலி திர திரத்தி அடிக்கும். உளுந்து படுத்து கிடந்து, மடுவுக்குள்ள உளுந்து படுத்து கிடந்து அடுத்த வாடியை தேடி ஓடுன இதெல்லாம் நாங்கள் மறக்கலை. அந்த டெலி தான் இன்றைக்கு இந்த இராணுவத்தின் உலங்கு வானூர்தி வந்து மக்களை காப்பாற்றுவதாக இருந்தால், இதே காப்பாற்றிய அந்த வானூர்தி தான் அன்று வந்து எம்மை திரத்தி திரத்தி சுட்டவர்கள். அதே வானூர்தியில் இருந்தால் திரத்தி திரத்தி சுட்டவர்கள். சுட்டவர்களை விட அதை ஓடிய பைலட் இருக்காங்க நீ, அவங்களுக்கு தான் அதில் பெருமை கூட. சொல்லிட்டான் இடத்துல ஒன்று செஞ்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு என்று ஹீரோவாம் அவர்கள் ஹீரோ என்று வெள்ளத்தில் தாண்டு போய் காப்பாற்றி. உண்மையில் நான் அதை பா இல்லைன்னு சொல்லலை. ஒரு இராணுவம் ஒரு நாட்டின் பாதுகாப்பு பிரிவண்டா ஆயுதத்தால் மட்டும் பாதுகாக்கிறல்ல. வெள்ளம் ஏற்பட்டாலோ அல்லது ஏதோ ஒரு அனர்த்தம் ஏற்பட்டாலோ அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலோ ஒரு பாதுகாப்பு பிரிவு வந்து அது அவங்களுடைய கடமை. அது மாதம் மாதம் சம்பளம் போகுது, அது முடிஞ்சால் பென்ஷன் போகுது, இப்படியான பொது விஷயங்கள் செய்யும்போது இன்னும் அதிகமான சம்பளம் போகுது. அதன் போது மரணமடைந்தால் அவர்களுக்கு இதைவிட அதிகமான ஒரு விருது பட்டம் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படுகின்றார்கள். இப்படியெல்லாம் பல சலுகைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த சலுகைகளினூடாக அவர்கள் தங்களது கடமையை தான் செய்கின்றார்களே தவிர வேறு எதுவும் இல்லை. எம் இனத்தைச் சேர்ந்த போராளிகள் அவர்களும் சமனுக்கு சமனாக அதைவிட உயர்ந்த பலத்தோடு ஆயுதமேந்தி போராடியவர்களும் கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி பாதிப்பு ஏற்படும் போதும் அதற்கு முதல் பல பாதிப்பு, பல பிரச்சனைகள், பல அகதி இடம்பெயர்வுகள், அதற்கு பிறகு வந்த இடம்பெயர்வுகளின் போதும் எம் இனத்தைச் சேர்ந்த போராளிகள் சம்பளம் இல்லை, ஒரு பென்ஷன் இல்லை, எந்த ஒரு பட்ட பதவி, எந்த ஒரு விருதும் இல்லை, எதுவுமே இல்லை, எதையுமே எதிர்பார்க்காம தங்கள் குடும்பம், தங்கள் சகோதரன், தங்கள் உழைப்பு எதை எல்லாத்தையும் இழந்து வந்து நின்று எம்மின மக்களுக்காக அந்த களத்தில் தொம்பல் சேறு அது இது எல்லாத்துலேயும் நின்று அவங்களும் தூக்குனவங்க தான். அவங்கள இன்றைக்கு மறந்துட்டு நீங்கள் வந்து இன்றைக்கு வந்துட்டு ஏதோ இவங்க தான் ஹீரோன்ற மாதிரி நின்று தான் ஆடுறீங்க. இதை பார்க்கும்போது பெரிய சிரிப்பாக கிடக்கு. அது அவங்களோட அவங்களோட கடமை செய்கிறாங்க. ஓகே, நான் இன்றைக்கு நான் சல்ட் அடிக்கிறேன், சல்ட்டு, அது அவங்களோட கடமையை செய்கிறாங்க. நீங்கள் புகழாரமாக தூக்கிட்டு ஹீரோ அது இதுண்டு நீங்கள் ஆட தேவையில்லை, சரியா? அது இதை விட ஹீரோ எங்கட இனத்திலையும் வாழ்ந்து மடிந்தவர்கள், வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறாங்க. இதை விட திறமையானவர்கள், இதை விட எல்லாம் செய்யக்கூடியவர்கள், எல்லாம் வல்லுநர்கள் இருக்கிறார்கள். இதை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்றுதான் என்ற கருத்து. அதை விட்டு போட்டு கீரோ கீரோண்டு நீங்கள் தூக்கிட்டு ஆடி பம்மாத்து போட தேவையில்லை என்று பல்லாயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான மக்கள் வேதனை அறிக்கை பார்க்கும்போது தொம்பல் அது இது மணல் எல்லாம் வேதனை அறிக்கை. இதை விட பல்லாயிரக்கணக்கான மக்கள் முள்ளிவாய்க்காலில் இது தொம்பல் பூசப்பட்டிருக்குது. அது கரியும் சாம்பலும் குண்டுவடி புகையும் நச்சுகளும் கலந்த உடம்பை தூக்கிய காட்சியை நாம் அனைவரும் பார்த்தோம். அது தெரியுமா உங்களுக்கு? கால் இல்லாத குழந்தையும் கையில்லாத குழந்தையும் கா கண்ணில்லாத சொல்லலாம் பார்க்கும்போது உடம்பே இல்லாத சதையாக அள்ளி எடுத்த காலங்களும் உண்டு. அது செயற்கை, அதாவது வேணுமென்று இவர்கள் செய்தது. இது இயற்கை. இயற்கையை யாராலும் வெல்ல முடியாது. இவர்களுக்கு நல்லா தெரியும். போராட்டத்தை அழிப்பதற்காக நினைத்து அந்த போராட்டத்துக்குள் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள், தமிழர்கள் கொல்லப்பட்டு சதையுமாக, அதாவது சதை சத சத சதையாகவே கூட அள்ளி எடுத்தது. அது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுமென்னு தெரியாது. நானும் நேரில் நிற்கலை. சதையா ரத்த வாரம் நினைக்கவே ஒரு சாரியை மேல் கூசுது. ஆட்டிறைச்சியை வெட்டி எப்படி நம்ம சதையை அள்ளி கழுவுவோமோ அப்படி ஒரு உண்மையிலேயே சொல்ல முடியலை.
சாதியா இருக்கு நினைக்க போல. அப்படியெல்லாம் அள்ளி எடுத்தது யார் செய்தது? இன்று நீங்கள் உலங்கு வானூர்தியும் விமானப்படையும் மூலமாக மக்களை காப்பாற்றுகின்றவர்களை புகழுகின்றீர்களே, அன்றைக்கு இருந்த பைலட் தான் இன்றைக்கும். சிந்தியுங்கள் ஐயா. சும்மா இன்றைக்கு விடுதலை போராட்டத்திலேருந்து பிரிஞ்சு வந்தான், அரசாங்கத்தோட சேர்ந்தான், சிங்கள இராணுவத்தோட சேர்ந்தான், காட்டி கொடுத்தானாண்டி துரோகி துரோகி என்று மட்டக்களப்பான மட்டும் சொல்லாதங்க. அதுக்கு பிறகு இண்டையிலேருந்து இராணுவத்தோட சேர்ந்து அரசாங்கத்தோட சேர்ந்து இந்த அரசாங்கத்தை புகழ்ந்து, அரசாங்கம் ஒரு சோத்து பரிசை கொடுத்தோன்னே அவனை புகழ்ந்து, தமிழில் ஒரு பேர் எழுதுனே அவனை புகழ்ந்திருக்கவனும் துரோகி தான் ஐயா. புரிஞ்சு கொள்ளுங்க, சும்மா போங்க ஐயா.